மொத்தமா ஒன்பது பேர் குற்றச்சாட்டு இருக்காங்க. நாலு பேரை மட்டும்தானே எடப்பாடி ஐயா வந்து எஃப்ஐஆர்ல கொண்டு வந்தாரு. அப்புறம் மீதி அஞ்சு பேர் வந்து அதிமுகங்கிறதுக்காக காப்பாத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை சொல்லுவாங்க. பொள்ளாச்சி விஷயத்துல ஒரு தவறு நடந்திருக்கு. உடனே இவங்க பேரே சொன்னாங்க, பொள்ளாச்சி ஜெயராமன் பேரே சொல்லி அவர் தான் இதை காப்பாற்ற நினைக்கிறாங்கிற அளவுக்கு இவங்க, ஏன்னா இவங்க கதை விட ஆரம்பிச்சாங்கன்னா உங்க தாத்தா பேர் என்னன்னு இவங்க சொல்லுவாங்க, அந்த மாதிரி கதை விடுவாங்க. ஏதோ ஒரு விதத்துல அந்த பெண்களை தன் பக்கம் இழுக்கிறது, அசிங்கப்படுத்தி நாசப்படுத்துறது, இது இவங்க பண்ணியிருக்காங்க. சோ இவங்களை நீங்க எவ்வளவு நாள் உயிரோட வச்சிருக்கீங்களோ ஜெயில, அந்த அளவுக்கு இன்னும் நிறைய பேர் உருவாவாங்க. கார்ல கொடி கட்டிட்டு போவான் ஒருத்தன், பெண்களை மிரட்டுவான், நடு ரோட்ல மிரட்டுவான், குடும்பத்தோட அந்த காருக்குள்ள இருக்கிறவங்களை மிரட்டுவான். கொடி வச்சிருக்கு அப்படின்னு கேட்ட உடனே, சார் அவன் கொடியெல்லாம் சும்மா ட்ரோல், இந்த டோல்கேட்ல தப்பிக்கிறதுக்காக தான் சார் வச்சான், அவன் ஒன்றும் அதை வைத்து மிரட்டவில்லைன்னு பேசக்கூடிய அற்புதமான அறிவாளிகள் நீங்க. நாலாயிரம் பாலியல் தொல்லை லிஸ்ட் வந்து இந்த ஐந்து வருடத்துல மட்டும் எடுக்கப்பட்டு இருக்கு. ஸோ இதை முற்றிலும் ஒழிக்க வேண்டும்னு சொன்னா எப்படி பாகிஸ்தானுக்கு வந்து இந்தியா ஒரு வேலையை செஞ்சதோ அந்த வேலையை ஸ்டாலின் ஐயா வேலையை செய்ய முடியும். ஏன்னா அவருக்கு நூறு சார் பேர் தெரியும். திமுகவை பொறுத்த வரைக்கும் என்ஐஏ வந்து கொண்டே வரலையே தமிழ்நாட்டுக்கு, ஏன் கொண்டு வரல? ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க நினைக்கிற சிறுபான்மைன்னு அவங்க நினைக்கக்கூடிய ரெண்டு மதத்துக்கு வந்து பாதுகாக்கணுங்கிறதுக்காக தான் கம்மியாக இருந்தாங்க. அந்த சிலிண்டர் பிரச்சனை அண்ணாமலை ஐயா பெருசா எழுப்பின உடனே தான் என்ஐஏங்கிறது உள்ள வந்தது.
Thamarai T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் துக்ளக் வாசகர் ரவி டிடிஎஸ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழகம் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு முக்கியமான தீர்ப்பு பாலியல் வன்கொடுமை பொள்ளாச்சி வழக்குல வந்து நேத்து தீர்ப்பு கிடைச்சிருக்கு. இதுல வந்து எல்லாருமே ஒரு பக்கம் பெருமைப்பட்டுட்டு இருக்கும் பொழுது, ஆனா திமுகவுல இருந்து மட்டும் திமுகவின் சமூக நீதியால் ஒரு கிடைத்த ஒரு வெற்றியாக பார்க்கப்படுகிறது இந்த தீர்ப்பு அப்படின்னு ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொல்லியிருக்காரு. அவருடைய தீ அவருடைய பதிலை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நீட்டுக்கு வந்து ஏழரை சதவீதம் அரசு உயர்நிலை பள்ளி மாணவர்களுக்கு கொடுக்கணும்னு ஒரு முடிவெடுத்தாரு எடப்பாடி ஐயா. ஆனா வந்து கவர்னர் கையெழுத்து போடலைங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தது.
ம்
உடனே இவங்க வந்து அங்க ஆர்ப்பாட்டம் பண்ண, கவர்னரை போய் பார்த்தேன் அப்படின்லாம் சொன்னாங்க. இப்பயும் நீங்க கேட்டீங்கன்னா நாங்க தான் அந்த ஏழரை சதவீதத்தையே கொண்டு வந்தோம், ஆளுநரை நாங்க தான் போய் பார்த்தோம்னு திமுக இருக்கிறவங்க சொல்லுவாங்க. ஆனா அந்த பர்டிகுலர் ஏழரை சதவீதம் மட்டும் ஆளுநர் கையெழுத்து இல்லாம தான் மசோதாவா மாறிச்சு, சட்டமா மாறிச்சு.
ம்.
அதுக்கான செக்ஷன் என்னவோ அந்த செக்ஷனை எடுத்து ரொம்ப தெள்ள தெளிவா எடப்பாடி ஐயா பாஸ் பண்ணார். பட் இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க சி இப்போ செஸ்ஸில் யாராவது கிராண்ட் மாஸ்டர் ஆனா செஸ் கட்டடம் கட்டம் போட்டிங்கன்னா எத்தனை இருக்கும்னு கூட இவங்களால சொல்ல முடியாது. எத்தனை கட்டம் இருக்கும், அதில் கருப்பு எத்தனை எத்தனை கட்டம் கூட நீங்க சொல்லிடுங்க, தப்பு கிடையாது.
ம்.
அதுல கருப்பு எவ்வளோ வெள்ளை எவ்வளோன்னு மட்டும் கேளுங்க, மாத்தி மாத்தி தானே வரும், அப்போ பாதி தானே வரணும், அது கூட இவங்களால சொல்ல முடியாது.
ம்.
ஆனா கருப்பு கலர்ல ஏஆர் ரஹ்மான் நடந்து வருவாரு, வெள்ளை கலர்ல ஸ்டாலின், சாரி வெள்ளை கலர்ல ஏஆர் ரஹ்மான் நடந்து வருவாரு, கருப்பு கலர்ல ஸ்டாலின் ஐயா நடந்து வருவார். நாங்க தான் செஸ் கிராண்ட் மாஸ்டர் வாங்கி கொடுத்தோம்னு சொல்லக்கூடிய மட்டமான ஒரு இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை இது.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்தே இதே வேலை தான். இவங்க எதை பண்ணாலும் அந்த இடத்துல வந்து நிக்கிறதுங்கிறது தான் இவங்களுடைய பிரச்சனை. இப்போ இந்த கேஸுக்கு வருவோம். கேஸ் வந்து ஒரு இஷ்யூ ஆகுது. இஷ்யூ ஆன உடனே எஃப்ஐஆர் வந்து இருபத்தி நாலாம் தேதியோ என்னமோ எஃப்ஐஆர் போடுறாங்க. அன்னைக்கு தான் புகார் கொடுத்தது. அந்த பெண் வந்து புகார் கொடுத்தது, அந்த பெண்ணுன்னா அந்த பெண்ணுடைய அண்ணன் ஒருத்தன், அவன் மூலமாகத்தான் அந்த புகார் கொடுக்கப்பட்டு, புகார் கொடுத்த அன்னைக்கே எஃப்ஐஆர் போட்டாங்க.
ம்.
எஃப்ஐஆர் போட்டு நாலு பேரை வந்து முதல்ல மூணு பேரை அப்புறம் நாலாவது பேரை இது பண்ணிட்டாங்க. இப்ப கூட இந்த இத்தனை சாட்சியங்கள் வருது இல்லையா, எண்பத்தி மூணு வாட்டவர் எட்டு சாட்சியங்கள்.
நாற்பத்தி எட்டு. ம்.
அது அந்த நாற்பத்தி எட்டுங்கிறது சிபிஐ தேர்ந்தெடுத்தது. நூறு சாட்சியங்களில் நாற்பத்தி எட்டு சாட்சியங்களை சிபிஐ தேர்ந்தெடுத்தது.
ம்.
தேர்ந்தெடுத்துட்டு ஆஹ் அவங்க யாருமே பிறை சாட்சியம் சொல்லல, அவங்க யாருமே பயமுறுத்தப்படலை. எந்த பொதுவா இந்த சார் வழக்குல வந்தது இல்லையா, அண்ணா யூனிவர்சிட்டியில எப்படி பண்ணாங்களோ அந்த கோல்மால் எல்லாம் பண்ணல.
ஆமா.
கமிஷனர் ஒண்ணு சொல்லுவாரு, இவர் வந்து எங்களுடைய உறுப்பினரே இல்லைன்னு வர, அப்புறம் சட்டசபையில உறுப்பினர் தான் ஆனா ரொம்ப கீழே அப்படின்னு. இந்த மாதிரியான வேலையெல்லாம் எதுவுமே அதுல நடக்கல. நம்பர் ஒன், தேர்தல் வந்ததுங்கிற காரணத்துக்காக அந்த சமயத்துல திமுக அதை ஒரு பெரிய இஷ்யூவா மாத்துச்சு.
ம்.
இப்ப அரசியல்ல பொதுவா அதை பண்ணுவாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையை கூட அந்த மாதிரி தான் யாரும் கையாளுறாங்க. அந்த பெண்ணுக்கு நல்லது நடக்கணும்னு நினைச்சு ஆழமா இறங்கி வேலை செஞ்சது அண்ணாமலை ஐயா தான். மற்றவர்கள் அரசியல் ரீதியாக தான் அதுல பார்த்தாங்க. பேரை கூட வெளியிடுகின்ற முட்டாள்தனத்தை வந்து அந்த எஃப்ஐஆர்லயே செய்து அதன் மூலமாக வந்தது. நிர்பயாக்கு அப்புறம் பேர் சொல்லக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் அது வந்தது.
ம்.
பொள்ளாச்சி விஷயத்திலையும் ஜீவோல பேர் வந்துச்சு.
ஆமா, பாண்டியராஜன் சொன்னாரு.
வந்துட்டதுக்கு பிறகு அதுக்கப்புறம் அது வந்து மாற்றப்பட்டிருந்தது. இப்போ மொத்தமா ஒன்பது பேர் குற்றச்சாட்டு இருக்காங்க. நாலு பேரை மட்டும்தானே எடப்பாடி ஐயா வந்து எஃப்ஐஆர்ல கொண்டு வந்தாரு. அப்புறம் மீதி அஞ்சு பேர் வந்து அதிமுகங்கிறதுக்காக காப்பாத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை சொல்லுவாங்க. அதுல ஒருத்தர் மட்டும்தான் அதிமுக உறுப்பினராக இருந்து அவரும் அன்றே நீக்கப்பட்டார். எப்படி நீக்கப்பட்டாரு? உங்க ஜாஃபர் சாதிக்கு நீங்க நீக்கினீங்க இல்லையா, அவர் பெரிய போ போதை வேலையெல்லாம் செய்யறாருன்னு போது வாயெல்லாம் மூடிட்டு மிகப்பெரிய அளவுல அந்த வியாபாரம் நடந்துட்டு இருக்கும் போதெல்லாம் கதை பண்ணாம பேசாம விட்டுட்டு அண்ணாமலை இஷ்யூ ரைஸ் பண்ண உடனே அவர் நீங்க நீக்கின மாதிரி அவர் விஷயத்துல அந்த இடத்துல அவர் நீக்கினார். அந்த நீதிபதியை மாற்றுகின்ற வேலையை யார் செஞ்சா?
சிபிஐக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. சிபிஐக்கு எடப்பாடி ஐயா கொடுத்துட்டாரு. எப்ப கொடுத்தாரு சிடி சிபிஐக்குன்னா சிபிசிஐல தான் இருந்தது. ஆனால் எப்ப இது வந்து இந்த ஃபேஸ்புக்கு மற்ற விஷயங்களுக்குள்ள போகணுங்கிற ஒரு சூழ்நிலை வந்ததோ அப்பதான் வந்து அதை வந்து சிபிஐக்கு கொடுத்துட்டா நல்லதுன்னு முடிவு எடுக்கிறாரு. திமுகவை பொறுத்த வரைக்கும் என்ஐஏ வந்து கொண்டே வரலையே தமிழ்நாட்டுக்கு. ஏன் கொண்டு வரல? ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க நினைக்கிற சிறுபான்மைன்னு அவங்க நினைக்கக்கூடிய ரெண்டு மதத்துக்கு வந்து பாதுகாக்கணுங்கிறதுக்காக தான் கம்மியாக இருந்தாங்க. அந்த சிலிண்டர் பிரச்சனை அண்ணாமலை ஐயா பெருசா எழுப்பின உடனே தான் என்ஐஏங்கிறது உள்ள வந்தது.
ம்.
அதுதான் இவங்களுடைய அடிப்படை, வேற ஒன்றும் கிடையாது. உடனே கேட்டா என்ன சொல்லுவாங்க, அதிமுக ஜெயலலிதா அம்மா மட்டும் எல்லாத்தையும் சிபிஐக்கு கொடுத்துட்டாங்களா அப்படின்னு. சிபிஐக்கு கொடுக்கறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம்னு நான் எப்போதுமே சொல்ல மாட்டேன். நான் பல முறை சொல்லியிருக்கேன். ஒரு கான்ஸ்டபிள் அனுப்பிச்சு என்கொயரி பண்ணீங்கன்னா என்ன தகவல் கிடைக்குதோ அதே தான் உங்களுக்கு சிபிஐ அனுப்பிச்சாலும் கிடைக்கும்.
ம்.
என்ன அவங்ககிட்ட கொஞ்சம் சொபிஸ்டிகேஷன் நல்லா இருக்கும். சிபிசிஐடியா இருந்தாலும் அப்படித்தான் நடக்கும். அவங்ககிட்டயும் சொபிஸ்டிகேஷன் நல்லா இருக்கும். யார் தடுக்கிறாங்களோ அதுதான் பிரச்சனை. யாரை தடுக்க முடியும்? கான்ஸ்டபிளை தடுக்க முடியும், போலீஸ் ஸ்டேஷனை தடுக்க முடியும், முடிஞ்சா சிபிசிஐடியை தடுக்க முடியும், சிபிஐயை தடுக்க முடியாது.
ம்.
ஆனா சிபிஐ ஊத்தின வழக்குகள் எத்தனையோ இருக்கு. இப்ப டூ ஜியை பொறுத்த வரைக்கும் சிபிஐ தானே ஊத்திச்சு, காங்கிரஸ் கண்ட்ரோல்ல இருக்கிற வரைக்கும் சிபிஐ தானே ஊத்திச்சு.
ம்.
அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியல.
ம்.
சோ பொள்ளாச்சி விஷயத்துல ஒரு தவறு நடந்திருக்கு. உடனே இவங்க பேரே சொன்னாங்க, பொள்ளாச்சி ஜெயராமன் பேரே சொல்லி அவர் தான் இதை காப்பாற்ற நினைக்கிறாங்கிற அளவுக்கு இவங்க, ஏன்னா இவங்க கதை விட ஆரம்பிச்சாங்கன்னா உங்க தாத்தா பேர் என்னன்னு இவங்க சொல்லுவாங்க, அந்த மாதிரி கதை விடுவாங்க.
ம்.
அந்த ரேஞ்சில் அவங்க ட்ரை பண்ணாங்க. கேஸ் நடந்துகிட்டு இருந்தது. அந்த நீதிபதி எதுக்கு மாத்தணுங்கிற ஒரு சூழ்நிலை வந்தது. இதுக்கு முன்னாடி வெங்கடேசன் ஐயா அந்த பொன்முடி, இவங்க நம்ம ஜெகத் ரட்சகன், இந்த செந்தில் பாலாஜி, பல பேருடைய வழக்குகளை எம்எல்ஏ எம்பி வழக்குகளை பார்த்துட்டு இருந்த அந்த நீதிபதியை திடீர்னு எதுக்கு மாத்தினாங்க?
ம். ஆமா.
அதுக்கப்புறம் திருப்பி போர்ஸ்ல தானே வந்தது. இந்த நீதிபதியும் அதே மாதிரி நீதிமன்றம் கண்டனத்துக்கு பிறகுதான் திருப்பி அவங்களுக்கு அந்த வேலையை கொடுத்தாங்க. இப்ப வந்து அவங்க தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் நீங்கள் எதிர்த்து செய்தாலும் ஆதரித்து செய்தாலும் தடுக்கணும்னு நினைச்சாலும் தடுக்க கூடாதுன்னு நினைச்சாலும் நீதி வென்றிருக்கு. அந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்லது நடந்திருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பொள்ளாச்சி சீரழி அழிந்தது அப்படின்னு சொன்னா கடந்த இருபத்தைந்து வருடங்களாக பொள்ளாச்சி சீரழிந்து கொண்டுதான் வந்தது. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஒரு ஒரு மாவட்டத்தை மட்டும் குறிப்பிட்டு நான் சொல்றேன்னு நினைக்காதீங்க. உலகம் பூரா தவறுகள் நடக்கக்கூடியது இருக்கும். ஆனால் இங்க வந்து இந்த கிராஜுவல் வர்சனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு தவறான திசையை நோக்கி போகிறதுங்கிறது வந்து பொள்ளாச்சியில கண்கூடா பார்க்க முடிஞ்ச அளவுக்கு தான் தவறுகள் நடந்து கொண்டிருந்தது. இதுக்கு அரசியல் கட்சி தான் காரணமானா எனக்கு தெரியாது. நீங்க கார்ல கொடி கட்டிட்டு போவான் ஒருத்தன், பெண்களை மிரட்டுவான், நடு ரோட்ல மிரட்டுவான், குடும்பத்தோட அந்த காருக்குள்ள இருக்கிறவங்களை மிரட்டுவான். கொடி வச்சிருக்கு அப்படின்னு கேட்ட உடனே, சார் அவன் கொடியெல்லாம் சும்மா ட்ரோல், இந்த டோல்கேட்ல தப்பிக்கிறதுக்காக தான் சார் வச்சான், அவன் ஒன்னும் அதை வைத்து மிரட்டவில்லைன்னு பேசக்கூடிய அற்புதமான அறிவாளிகள் நீங்க. இது அப்படி கிடையாது. சோ தீர்ப்பும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. எனக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் எப்போதுமே புரியல. ஆயுள் தண்டனைன்னா சாகர வரைக்கும் தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
ம்.
பதினாலு வருஷம்னு சட்டத்துல எப்ப பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ரெட்டை ஆயுள் தண்டனைன்னா இருபத்தெட்டு வருஷம்னு சொல்லுவாங்க. நல்ல வேளையா இந்த தீர்ப்புல சாகும் வரை ஆயுள்னு சொல்லிட்டாங்க.
ம்.
இதுக்கப்புறம் இப்ப என்ன நடக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்கணும். ஏன்னா அந்த ஒன்பது பேர்ல ரெண்டு பேரு இவங்க ரொம்ப தொழுகின்ற, இவங்க ரொம்ப போற்றுகின்ற மதங்களை சார்ந்தவர்கள் இருக்காங்க. இப்ப என்ன நடக்கும்? கபில் சிபல் மாதிரி பாவம் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு க ஒத்துக்கிட்டு அந்த கேஸை நடத்த வர்றவர் இந்த விஷயத்துல குழப்பி இந்த சாகும் வரை ஆயுளுங்கிறது ஆயுளா மாத்துறதுக்கான ஏற்பாடு பண்ணுவாங்க.
இல்லை,
பண்ணினாங்கன்னு சொன்னால் அந்த ஜெயிலே ஒரு யூனிவர்சிட்டி ஆயிடும். ஏன்னா இந்த கும்பல், இந்த ஒன்பது பேர் உள்ள கும்பல் வந்து மிகப்பெரிய அளவுல தவறுகளை செய்து கொண்டு வந்தது. கடன் கொடுக்கிறது, கடன் கொடுக்கிறேன்னு சொல்றது, வாய்ப்பு கொடுக்கிறது, வாய்ப்பு கொடுக்கிறேன்னு சொல்றது, ஏதோ ஒரு விதத்துல அந்த பெண்களை தன் பக்கம் இழுக்கிறது, அசிங்கப்படுத்தி நாசப்படுத்துறது, இது இவங்க பண்ணியிருக்காங்க. சோ இவங்களை நீங்க எவ்வளவு நாள் உயிரோட வச்சிருக்கீங்களோ ஜெயில, அந்த அளவுக்கு இன்னும் நிறைய பேர் உருவாவாங்க, இன்னும் நிறைய பேர் உருவாவாங்க.
இப்போ இந்த கேஸ்ல எதிர்த்தரப்பு வக்கீல் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாரு, நேற்று இது தீர்ப்பு வரட்டும், நாங்க வந்து மேல்முறையீடு செய்வோம். இது அந்த அவங்களுக்கு வந்து ஏற்கனவே அப்பா அம்மா வயதானவர்கள் இருப்பதால் இவங்களுக்கு வந்து இளம் தலைமுறை தலைமுறையினர் அப்படிங்கிறதுனால இன்னும் திருமணம் ஆகல, அதனால இதையெல்லாம் நாங்க வச்சிருக்கோம், ஆனா தீர்ப்பு வரதை பார்த்துட்டு நாங்க வந்து மேல்முறையீடு செய்வோம்னு சொல்லியிருந்தோம்.
ஷாபானு கேஸ்ல இதே, I'm sorry, Gujarat கேஸ்ல இதே பிரச்சனை தானே வந்தது. அவங்க யாருக்கும் ஹிஸ்டரி கிடையாது, ரெக்கார்டே கிடையாது.
ம்.
ஒரு கலவரத்தின் போது முட்டாள்தனமாக ஒரு பெண்ணை ரொம்ப கொடுமையா ஹேண்டில் பண்ணாங்க. அதற்காக அவங்களுக்கு தண்டனை கிடைச்சிச்சு. அப்போ அட்வொகேட்ஸ், அதாவது பிஜேபி காங்கிரஸ்ங்கிறத விட்டுருங்க, வக்கீல்கள் சொன்னது வந்து இவங்களுக்கு எந்த ஒரு ட்ராக் ரெக்கார்டும் கிடையாது, இவங்களை வந்து ஏதோ ஒரு கட்டத்துல மன்னிக்கலாம் அப்படின்னு தானே சொன்னாங்க. அதையே நீங்க எதிர்த்தீங்க.
ம்.
தவறு தவறு தானே, கலவரத்தின் போது நடந்ததுங்கிறது தானே சூழ்நிலை. அவங்க ஒன்றும் ஹிஸ்டரி ஹிஸ்டரி ஷீட்டர் கிடையாது. நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி அவங்க வந்து முப்பத்தி மூணு வழக்குகள்ல ஹிஸ்டரி வச்சுட்டு இருக்கிற ஆள் கிடையாது. அப்ப இதுக்கு மட்டும் நீங்க அந்த மாதிரி சொன்னீங்கன்னா, பச்சையா சொல்றேன், வழக்கு தெரியாது.
ம்.
அப்ப உயிரோட இருந்தா என்ன, உயிரோட இல்லாட்டி என்ன, அவன் சாப்பிட்டான் என்ன, சாப்பிடாட்டி என்ன?
ம்.
கண்டிக்க தெரியாமல் வளர்க்கின்றவர்கள் எதற்காக உயிரோட இருக்கணும்? நான் சாகணும்னு சொல்லல, ஏதோ ஒரு நோக்கத்துக்கு தான் நான் உயிரோட இருக்கணும். அந்த நோக்கம் என்ன? அதற்காக போய் எதுக்கு அவங்களை காப்பாற்றணும்?
இப்ப பொள்ளாச்சி வழக்குல நீதி கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு திமுக மார் தட்டிக்கிறாங்க. ஆனா இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து ஏற்கனவே இது வந்து த்ரீ செவன்டி சிக்ஸ் டில தான் வந்து பொள்ளாச்சி வழக்கு வந்து தீர்ப்பு வந்திருக்கு. அவங்களுடைய ஏஜ் வைஸ் பார்த்து அந்த என் என் அப்படிங்கிற மாதிரியான அந்த லாப்படி வந்திருக்கு. இப்போ இதுல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல இப்போ இவங்களுக்கு அந்த குறிப்பிட்ட காலங்களுக்குள் நீதி கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு செக்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப ஏன் வந்து இப்ப வரைக்கும் அந்த அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு எடுக்கல?
இல்ல, இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல நீங்க ரெண்டு ஆங்கிள் பாருங்க.
ம்.
நீங்கள் எல்லாரும் சொல்லக்கூடிய அந்த ஞானசேகரனும் உதயகுமாரும், பேர் எனக்கு மறந்து போச்சு, ஞானசேகரன்கிறவரை தண்டிக்கிறது உங்களுடைய நோக்கமா இருந்ததுன்னா நாசமா போட்டோம்.
ஞானசேகரன்.
ஆனால் அந்த பெண் சாரை பற்றி எஃப்ஐஆர்ல சொல்லியிருக்காங்க. அந்த சார் யாருன்னு கண்டுபிடிக்கக்கூடிய விதத்துல நீங்க பண்ணணும்.
ம்.
எனக்கு அண்ணாமலை ஐயா கிட்ட ஒரு சின்ன கோரிக்கை இருக்கு. ஐயா, உங்ககிட்ட ஒரு டைரி இருக்கு.
ம்.
அந்த டைரியில வந்து அந்த இந்த ஞானசேகரன்கிறவர் ஒரு மாசமா யாரோட பேசிட்டு இருந்தாங்கிறத சொல்லியிருக்கீங்க.
எஸ்ஐடி வந்து அவங்க கரெக்டா ரிப்போர்ட் கொடுத்தாங்களா இல்லையான்னு தெரியாது. நீங்க சொன்னது எஸ்ஐடி ரிப்போர்ட்டுக்காக நான் வெயிட் பண்றேன், தவறாக இருந்ததுன்னா நான் வந்து அதை வெளியிடுவேன் அப்படின்னு சொன்னீங்க.
ம்
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அதை எப்படி வெளில கொண்டு வரணும் அப்படிங்கிற அடிப்படையில கொண்டு வர்றதுல எந்த தப்பும் இல்லைங்கிறது மட்டும்தான் நான் அந்த பொண்ணு விஷயத்துல சொல்லுவேன். அந்த பொண்ணுக்கு என்ன அந்த அந்த பொண்ணுடைய தைரியத்துக்கு அதுக்கு என்ன நீதி கிடைக்கணுமோ ஏறத்தாழ கிடைச்சாச்சு. இப்ப இவங்க தண்டிக்கப்பட வேண்டியது மட்டும்தான் பாக்கி. தண்டிக்கப்பட போறது அந்த குறிப்பிட்ட நபர் மட்டும்தானே. அவர் பாவம் ரெண்டு மூணு பொண்டாட்டி, அது கூட ஒரு வக்கீல் போய் கேட்கலாம், சார் மூணு பொண்டாட்டின்னா அவர் எப்படி வாழ்வார், ஜெயில போட்டீங்கன்னா அவங்களை எப்படி காப்பாத்துறதுன்னு பேசுறதுக்குலாம் ஆள் இருப்பாங்க, போனா போகுது.
ம்
ஆனா அந்த சார் அப்படிங்கிறது யாரு அப்படிங்கிற அடிப்படையில அதை நம்ம அணுகணும்னு நம்ம சொல்லுவோம். இது அதிமுகவுடைய அரசியல் அற்புதமா கொண்டு வந்தாங்க யார் அந்த சாருன்னு. அந்த ஆங்கிள் இருந்து நான் பேச விரும்பல. ஏன்னா ஸ்டாலின் ஐயா அதுக்கு அடுத்து ஒரு ஸ்டேஜுக்கு போனார். எனக்கு நூறு சார் பேர் தெரியும்னு சட்டசபையில சொன்னார். அந்த நூறு சார் எல்லாம் கொஞ்சம் அறிமுகப்படுத்தினீங்கன்னா அவங்களெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நீங்க ஒன்றும் பண்ண போறது இல்லை. கூட்டணி ஆட்சி வரும்போது அந்த நூறு பேரை திருத்தலாம், இல்லைன்னா அவங்க வந்து தப்பு பண்ணாம பாத்துக்கலாம். அவங்களுக்கு யாரெல்லாம் சப்ளை பண்ண, ஏன்னா அது பெரிய வியாபாரம் இல்லையா, இட்லி கடை வியாபாரம் இல்லையா அது.
ம்
பெண்களை வந்து நாசப்படுத்துறது. நாலாயிரம் நாலாயிரம் பாலியல் தொல்லை லிஸ்ட் வந்து இந்த ஐந்து வருடத்துல மட்டும் எடுக்கப்பட்டு இருக்கு.
ம்
ஸோ இதை முற்றிலும் ஒழிக்க வேண்டும்னு சொன்னா எப்படி பாகிஸ்தானுக்கு வந்து இந்தியா ஒரு வேலையை செஞ்சதோ அந்த வேலையை ஸ்டாலின் ஐயா வேலையை செய்ய முடியும். ஏன்னா அவருக்கு நூறு சார் பேர் தெரியும், பேரே தெரியும்.
ம்
பேர் தெரியும் போது ஊர் தெரியும், ஊர் தெரியும் போது போக்கு தெரியும். அந்த போக்குகளை வைத்து அவர் கரெக்ட் பண்றதுதான் சரின்னு சொல்றேன்.
அதிமுகவின் ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி. கொலை, கொள்ளை, கொடநாடு வழக்கில் உடனடியாக சீக்கிரமாக வந்து தீர்ப்பு கிடைக்கும், நீதி கிடைக்கும் அப்படின்னு வந்து எடப்பாடிக்கு எச்சரிக்கை எடுத்திருக்காரு.
அப்ப இவ்வளவு நாள் தாமதத்துக்கு இவ்வளவு நாள் தாமதத்துக்கு யார் காரணம் எனக்கு தெரியல. கோடநாடு அப்படிங்கிறதுல ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு.
ம்
அதுல யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு தெரியல. இவங்க சார்ந்த அதிமுக சார்ந்த திமுக சார்ந்த ரெண்டு பேரா அல்லது எடப்பாடியா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க.
ம்
இந்த மிரட்டுற வேலையெல்லாம் கோடநாடு விஷயத்துக்கு பண்றதுக்கு பதிலா நீங்க வாக்குறுதியாகவே கொடுத்தீங்கல்ல, ஜெயலலிதா அம்மாவின் சாவில் இருக்கின்ற மர்மத்தை வெளியிடுவோம்னு சொன்னீங்க இல்லையா, அதுல கை வச்சீங்கன்னா கோடநாடு வந்து செகண்ட் சப்ஜெக்ட் தானே, தமிழ் பாடம் ரெண்டு தானே, அது ஈஸியா பிடிச்சிடலாமே.
ம் கண்டிப்பா.
நீங்க அதை விட்டுட்டு உங்களுக்கு உங்களுக்கு ஏற்கனவே கமிஷன் ரிப்போர்ட்டும் வந்திருக்குது. அந்த கமிஷன் ரிப்போர்ட்ல ஒரு நாலு பேர் பேரை குறிப்பிட்டிருக்காங்க, குறிப்பிட்டிருக்காங்களா இல்லையா? அப்ப அந்த நாலு பேரை முதல்ல தண்டிங்க, யாருன்னு பாருங்க. ஜெயலலிதா அம்மா விஷயத்துல நீங்க ஒரு நல்லது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அந்த ஆத்மா வெளியில போகிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கறது கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்க வாக்குறுதி கொடுத்ததுனால அதை முதல்ல பாருங்க. கோடநாடை வச்சுட்டு நீங்க சட்டசபையிலேயே எடப்பாடி ஐயா மிரட்டி இருக்கீங்க. பத்திரிகை மூலமா எக்ஸ் தளத்தின் மூலமாக நீங்க மிரட்டுறதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு?
ம்
அது என்னவோ அதை செய்யுங்களே, யாரு வேணுங்கிற உங்களை யாராவது தடுக்கிறாங்களா? சரி, அப்பப்போ வந்து இந்த சோறு போடுறவங்களுக்கு குழந்தைக்கு சோறு போடும்போது பூச்சாண்டி வந்துருவான் பூச்சாண்டி வந்துருவான்னு சொல்ற மாதிரி ஏன் பண்றீங்க? அது தப்புன்னு அதை ஒழுங்கா பண்ண வேண்டியதானே, எடுத்து காட்ட வேண்டியதுதானே. குற்றங்கள் இந்த அளவுக்கு அதிகமா இருக்குங்கிறது உண்மையா இல்லையா?
அப்ப ஆர் எஸ் பாரதி வந்துருவாரு. அதுக்கு அதுக்கு என்ன சொல்லுவாரு, இங்கதான் போய் கரெக்டா புகார் கொடுக்குறாங்க, அதனாலதான் இது நடக்குது.
ம்.
அப்படின்னா இவர் எதை தடுக்க போறாருன்னா புகார் கொடுக்குறவனெல்லாம் சாவடிக்க போறாரு. அதனாலதான் பெரிய பிரச்சனையா வருது. மற்ற இடத்துல எல்லாம் புகாரே கொடுக்க மாட்டேங்கிறாங்களாமா, தமிழ்நாட்டுல மட்டும் புகார் கொடுக்குறாங்களாமா.
நம்ம நாட்டுல வந்து தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் போயிட்டு இருக்கு, அரசியல் களம் போயிட்டு இருக்கு. ஆனா வந்து சர்வதேச அரசியலும் வந்து புகிந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் மத்திய மத்தியஸ்தம் செய்ததால் தான் வந்து போர் நிறுத்தம் செய்யப்பட்டது அப்படின்னு வந்து அவர் வந்து ரொம்ப பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிறார்.
இது பாருங்க, ட்ரம்ப் என்ன சொல்றாருங்கிறத பத்தி ஜெய்சங்கருக்குமே அக்கறை இல்லை, மோடிக்குமே அக்கறை இல்லை. நம்பர் ஒன். காங்கிரஸுக்கு வேணா அக்கறை இருக்கலாம். அவங்க வந்து என்ன சொல்லிட்டாரு அவரு சொல்லி, ரொம்ப சிம்பிள்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
உலக நாடுகள்ல இறக்குமதி ஏற்றுமதி அப்படிங்கிற கணக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா நாம ஏற்றுமதி செய்யறது ஜாஸ்தி அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும்.
ம்.
நான் செய்யறதை நிறுத்திக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே, நீ என்னத்தை தடுப்ப? இப்படித்தான் பொக்ரான்ல வந்து பண்ணும்போது வாஜ்பாய் கிட்ட அமெரிக்கா வந்து சாங்ஷன்ஸ் போட்டது. நீ என்ன வேணாலும் போட்டு போ, நீ என்ன வேணாலும் சாங்ஷன் போட்டு போ.
ம்.
பொக்ரான் வந்து வாஜ்பாய் முதல் முதல்ல எடுத்து செஞ்சதில்லை. அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் செய்ய நினைத்து ஒரு ஒரு முறையும் அதை நிறுத்தியது, ஒரு ஒரு முறையும் நிறுத்தியது. அதுக்கப்புறம் தான் வாஜ்பாய் வந்து அதை ஃப்ரீடமா கொடுத்து தூக்கி போட்டு மிதிச்சாரு. அப்பவே அமெரிக்கா இதே வேலையை தான் செஞ்சது. உங்க மத்தியஸ்தத்தை பத்தி எனக்கு என்ன கவலை? நீங்க ஏதோ ஒரு பஞ்சாயத்து தலைவர் சொம்பெல்லாம் வச்சிருக்கீங்க, ஆலமரத்துக்கு கீழே உட்காந்துக்கோங்க, முடிஞ்சா துப்பி துப்புன்னு எச்சல துப்பிட்டு எதையோ ஒரு தீர்ப்பு கொடுத்துக்கிட்டு இருங்க. எங்க நாட்டுக்குள்ள காஷ்மீருக்குள்ள மத்தியஸ்தம் எனக்கு ரெண்டு காரணத்துக்காக தேவையில்லை. ஆரம்ப காலத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம், நேரு தான் காஷ்மீருக்கான முக்கிய காரணம். அவரே கூட மத்தியஸ்தத்தை விரும்பினதில்லை, அது வேற விஷயம். இரண்டாவது ரொம்ப முக்கியமா நம்ம சொல்றது, இப்பதான் தேர்தல் நடந்தது, எத்தனை சதவீத மக்கள் வாக்களிச்சிருந்தாங்க? ஒரு ஒரு மாநிலத்தை சேர்ந்தவர்கள் வாக்களிக்கிறாங்கன்னா அவங்க எந்த நாட்டை சேர்ந்தவர்கள் அவங்க சொல்லிட்டாங்கல்ல. இதுல எனக்கு எதுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் வரணும்? அதுவும் நாசமா போய் கேவலமா வாழ்க்கை வாழ்க்கையை நடந்துட்டு எண்பது சதவீதம் இன்னும் பஞ்சத்துல பிழைக்கின்ற ஏழைகளை வைத்துக்கொண்டு அங்க அந்த நாட்டுல இருக்கக்கூடிய நல்ல மனிதர்களை, அறிவார்ந்த மனிதர்களை எல்லாம் பிச்சை போட்டு சாவடிக்கிற ஒரு பாகிஸ்தானுக்கு உள்ள எனக்கு எதுக்கு மத்தியஸ்தம்? காஷ்மீர் தான் சொல்லிடுச்சு, இத்தனை பேர் ஓட்டு போட்டு சொல்லிட்டாங்களே, அதுக்கு எதுக்கு மூணாவது ஆள் வந்து பதில் சொல்லணும்?
ம்.
அவசியமே இல்லை. தனியா பேசிக்கிட்டோம் போனா போதும், அதனால வந்து தப்பு இல்லை.
இப்போ பன்னிரெண்டாம் தேதி வந்து இப்போ இரு நாடுகளும் வந்து பேச்சுவார்த்தை நடப்பதாக சொன்னாங்க. ஆனா இப்போ வரைக்கும் என்ன நடந்தது அப்படிங்கிற வரைக்கும் வந்து வெளியாகவே இல்லையே.
பாருங்க, பாகிஸ்தானோட பேச்சுவார்த்தைங்கிறது நடக்கவே நடக்காது. இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து நான் கொடுத்துட்டு இருக்கிற எல்லா பேட்டியிலையும் ஒழுக்கமா ஒரு வார்த்தையை சொன்னேன், அந்த நாட்டோட போரிட வேண்டிய அவசியமே இந்தியாவுக்கு கிடையாது. போருங்கிற வார்த்தையை பயன்படுத்துறது கூட தப்பு. இப்ப மைக் டைசன் வந்து நான் ஒரு ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்து என் கூட சண்டை போடுங்க, எனக்கு கொஞ்சம் விளம்பரம் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்க. மைக் டைசன் வராருன்னா ஜாலியா ரெண்டு கோடிக்காக தான் வருவார் ஒழிய என்னுடைய வீரத்தை எல்லாம் முட்டக்கி என்னை வந்து அடக்கி ஒடுக்கணும்லாம் நினைக்க மாட்டாரு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் நான் பெரிய நோஞ்சான். பாகிஸ்தானுங்கிறது நமக்கு ஒரு நாடே கிடையாது, பக்கத்து நாடு, அதுல எந்த மாதிரி எதுவும் குழப்பம் இல்லை.
ம்.
நிலமாதான் நிலமாதான் தான் நம்மளை பொறுத்த வரைக்கும். அது எந்த ஊராக இருந்தாலும் நிலமாதான் நிலமாதான் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. மக்களின் மேலேயும் நம்ம கிட்ட குழப்பம் இல்லை, அந்த மதத்தின் மேலும் நமக்கு குழப்பம் இல்லை. அந்த நாடு இவங்களுடைய ஆர்மியோடைய கண்ட்ரோல்ல இருக்கு. ஆர்மியோட கண்ட்ரோல்ல இருக்கிற நாடு எப்படி உருப்படும்?
ம்
எந்த எப்படி உருப்படும்? எனக்கு ஒன்றும் தெரியல. ஸோ ஆர்மி கயிறு விட்டு கயிறு விடுகின்ற நாய் மாதிரி, நீங்க அந்த கயிறு எவ்வளவு தூரம் போகுதோ அந்த நாய் அவ்வளவு தூரம் போகும், திருப்பி வந்துடும். இதுதான் அவங்களுடைய தலையெழுத்து. ஸோ அந்த நாட்டோட பேச்சுவார்த்தை நடத்துவதற்கெல்லாம் வாய்ப்புகளே இல்லை. ரெண்டு விஷயங்கள் சொல்லலாம். சொல்லலாம்ங்கிறத விட அவங்ககிட்ட சொல்லணுங்கிற அவசியம் கூட கிடையாது. பிஓகேவை டெய்லி நாலு கிலோமீட்டர் நாலு அல்லது டெய்லி நூறு கிலோமீட்டர்னு ஆக்கிரமிக்கிற மீட்டெடுக்கிற வேலையை இந்தியா தன்னை போல செய்யும். அது அவங்ககிட்ட பேசணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா சிம்லா அக்ரிமெண்ட்டை வந்து ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னவன் அவன் தான், எல்ஓசி ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னவன் அவன் தான். எல்ஓசி ஒத்துக்காத போது பிஓகே எங்க இருந்து வந்தது?
ம்
ஸோ நான் ஆட்டோமேட்டிக்கா ஒவ்வொரு நாளும் ஒரு டார்கெட் வைத்துக்கொண்டு நூறு கிலோமீட்டரோ அல்லது ஐம்பது கிலோமீட்டரோ வைத்துக்கொண்டு அதை நான் எடுத்துக்கொண்டிருப்போம். உங்ககிட்ட கேட்கணுங்கிற அவசியம் கூட எனக்கு கிடையாது.
ம்
நம்பர் ஒன், அவன்கிட்ட வேற என்ன பேச்சுவார்த்தை நடத்தணும்? பாகிஸ்தானோட பொம்மைகளை தானே அனுப்பிச்சான், அவனால வேற எதையும் பண்ண முடியல.
ம்
கிட்டத்தட்ட பதினோரு ஏர்பேஸை தூக்கி போட்டு மிதிச்சிட்டோம். இனி அவன் எந்திரிச்சு வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும். தன் வேலையை அவன் பார்த்துக்கிட்டு இருந்தா போறான், அவனோட பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது.
இப்போ இன்னைக்கு ஆபரேஷன் சிந்தூருக்கான வெற்றியை வந்து நம்மளுடைய தமிழக பாஜகவின் தலைவரின் தலைமையில இன்னைக்கு வந்து சிந்தூர் பேரணி வெற்றி வந்து இன்னைக்கு தொடங்குது. இது ஏற்கனவே வந்து இராணுவத்திற்கு ஆதரவாக திமுக செயல்பட்டு இருந்தாங்க. அதுக்கும் வந்து அனைத்து கட்சி தலைவர்களுமே வந்து பாராட்டும் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா இந்த பேரணி வந்து வெற்றிக்கான பேரணியாக வந்து செல்ல போகுது. இது வந்து எப்படி மத்த மற்ற கட்சிகள் எல்லாம் இதை எப்படி பார்ப்பாங்க? இது வந்து அரசியலாகவா இல்ல?
இல்ல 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 ரெண்டு விஷயமா பார்க்கணும். ஒரு மாநில முதல்வர் இந்த நாட்டினுடைய ஒரு நல்ல விஷயத்தை பாராட்டி நூத்தி இருபது வருடமா கையில யாருமே திமுக, திக, நீதி கட்சி அவங்க யாருமே இந்திய தேசிய கொடியை கையில வச்சு நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க.
ம்
எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயம் என்னன்னா, இருபத்தி ஆறு பேருக்கு உயிர் போச்சு, இருபத்தாறு குடும்பங்கள் தத்தளிக்கிறதுங்கிற வருத்தங்களை தவிர எனக்கு அதுல ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம் என்னன்னு சொன்னா, ஸ்டாலின் ஐயா கையில கொடி இருந்தது. அது எவ்வளவு பெரிய விஷயம். இந்திய தேசிய கொடியை கையில ஏந்தினார் இல்லையா, எனக்கு ரொம்ப பெருமையான. பாகிஸ்தானை இன்னொரு நாலு நாள்ல குண்டு போட விட்டுட்டு கூட விட்டுட்டு கூட இருந்திருக்கலாம். ஆனால் இந்த கொடியை அவர் பிடித்த போது எனக்கு மகிழ்ச்சியா. சோ இது வந்து திமுக, திக, நீதி கட்சி, தமிழக அரசு, மாநில முதல்வர் செய்த ஒரு விஷயம். ஆனால் மக்களிடம் எடுத்துட்டு போய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு கேட்டால், பிஜேபிக்கு ஆபரேஷன் சிந்தூருங்கிற அந்த வார்த்தை, சிந்தூர்னு பேர் வச்ச உடனேவே அது வெற்றி பெற்றது. சொல்ல போனா அந்த ஆபரேஷனுக்கு பேரே வச்சிருக்க வேண்டாம். உண்மையை சொல்றேன்,
நீங்க என்ன சார் இப்படி சொல்றீங்க? தமிழக முதல்வர் வந்து இந்த பேரணிக்கு வந்து கொடியை பிடிச்சிட்டு முடியறதுக்குள்ளேயே வந்து போர் நிறுத்தம் அறிவிச்சுட்டாங்க. நீங்க
கோஇன்சிடென்ட் ஆஃப் ஃபேக்ட். நான் விளையாட்டா கூட சொல்லியிருக்கேன். ஏன்னா ட்ரம்ப்புக்கு திடீர்னு கோபம் வந்து ஸ்டாலின் ஐயா கோவப்பட்டுட்டாரு, இதுக்கப்புறம் நான் மத்தியஸ்தம் பண்ணுவேன்னு கூட அவர் நினைச்சிருக்கலாம்னு இவங்க கதை சொல்லலாம்.
இல்ல அத
அதெல்லாம்
இல்ல அவர்னாலதான் சார் இந்த போரை நின்ற- நின்றதாக சொல்றாங்க.
இல்ல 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 அவர் அப்படி அப்படி சொல்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. கருணாஸ் எல்லாம் நீங்க சீரியஸா பாக்குறீங்கன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு அந்த அளவுக்கு ஃப்ரீயா இருக்காதீங்க வாழ்க்கையில. அவ்வளவு ஃப்ரீயா இருக்கிறதாக இருந்தால், அவ்வளவு ஃப்ரீயாக இருக்கிறதாக இருந்தா கோவில்ல எல்லாம் நிறைய பேர் பிச்சை எடுத்துட்டு இருப்பாங்க இல்லையா ரோட்ல, அவங்களுக்கு ஆதரவா நீங்க நின்றுகிட்டு நீங்க நின்றுகிட்டு கெத்தா ஐயா கொஞ்சம் அவங்களுக்கு பணம் கொடுங்க, ஐயா கொஞ்சம் அவங்களுக்கு பணம் கொடுங்கன்னு ஒரு வேலையை செஞ்சீங்கன்னா புண்ணியம் வரும் உங்களுக்கு, புண்ணியம்.
ஏன் சார் இப்படி? ஆஹ்
அதாவது எப்படியுமே காசு போடுறோம் அவன்.
கருணாஸ்லாம் ஒரு ஆளை மதிக்காதீங்க
ஏங்க இவ இதெல்லாம் ஒரு கேரக்டரா, இதெல்லாம் ஒரு பேச்சு பேசணுமா? இவங்கெல்லாம் மைக்கு பிடிச்சி பேசினா, கூவத்தூரை பத்தி எல்லாம் பேசினா அசிங்கமா இருக்கும்.
சார். சிந்தூர் யாத்திரை இப்போ இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த யாத்திரை வந்து இப்ப அனைத்து கட்சிகளையும் வந்து அழைத்திருக்கிறார் முதல்வர் அவர்கள். வந்து யாரையுமே கூப்பிடல. ஆஹ் ராணுவ ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரிகளை கூப்பிட்டு அப்புறம் யாரு கலந்துக்கிறாங்களோ கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. யாரையும் வந்து குறிப்பிட்டு சொல்லல. இவர் வந்து அனைத்து கட்சிகளையும் வந்து திமுக அதிமுகவும் கூப்பிட்டிருக்காரு.
ரெண்டு வித்தியாசம் இருக்கு. நான் அதை குத்தம் சொல்ல மாட்டேன்.
ஆஹ்
ஒரு அரசு நடத்தும் போது அதை வந்து அனைத்து கட்சியினுடைய கூட்டமா நடத்தணுங்கிற அவசியம் இல்லை. தோழமை கட்சிகளை கூப்பிட்டு இருந்திருக்கலாம், கம்யூனிஸ்டுக்கும் கொஞ்சம் வேலை கிடைச்சிருக்கும், அவங்களும் வந்து ஸ்டாலினால தான் நடந்ததுன்னு சொல்லியிருப்பாங்க.
இல்ல, இது ராணுவம் அப்படிங்கிறது வந்து பொதுவானது தானே.
இல்ல இல்ல ராணுவம் பொதுவானது. அரசு செய்யும் பொழுது நீங்க வந்து அந்த சட்டசபையில் இருக்கக்கூடிய கட்சிகளை மட்டும் அழைத்திருக்கலாம், தப்பு கிடையாது. அழைக்கணுங்கிற அவசியம் இல்லைன்னா அழைக்கணுங்கிற அவசியம் இல்லைன்னு கூட நீங்க போகலாம்.
ம்
ஏன்னா இது வந்து சிஎம்ஓன்னு சொல்லிடுவோம் இல்லையா, சீஃப் மினிஸ்டர் ஆபீஸ்ல இருந்து நடக்கிற மாதிரி கொண்டு போயிடலாம். ஆனால் நயினார் ஐயா நடத்துறதுங்கிறது வந்து கட்சி ரீதியா நடத்துறாரு. கட்சி ரீதியா நடத்தும் போது அவங்க எல்லாரையும் கூப்பிடுறதும் இது பண்றதும் வேற விஷயம். சோ அதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். ஆனா பிஜேபி இது எதற்காக செய்கிறது? நான் தான் பண்ணேன்னு மாறுதட்டி கொள்வதற்கா? இப்ப இந்த பொள்ளாச்சி விஷயம் மாதிரி கேவலமா இறங்கி ஒரு வேலையை பண்றது எவ்வளவு நல்ல பெரிய விஷயம் பொள்ளாச்சி நடந்திருக்கிறது, அதுல லூசு மாதிரி வந்து பக்கத்துல நிக்கிறதுங்கிற வேலையை பிஜேபி செய்யுமான்னு கேட்டா செய்யாது. ஆனா மணிப்பூர் விஷயத்துல நீங்க என்ன பண்ணீங்க? ஒரே ஒரு வீடியோ, ரெண்டு பெண்களை ரொம்ப மோசமா காட்டி அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்திய ஒரு வீடியோ. பாராளுமன்றத்தை முடக்கணுங்கிறதுக்காக மட்டும் ராகுல் காந்தி ஐயா அதை கொண்டு வந்தார். ஏன்னா அங்க கை வச்சா என்ன ஆகும்னு அவருக்கு தெரியும், இருந்தாலும் தப்பா தெரியாம கையை வச்சுட்டாரு. மணிப்பூருங்கிறதுல கடந்த பத்து வருஷமா தான் பிஜேபி ஆட்சி நடக்குது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. அங்க மைத்திக்கும் குக்கிக்கும் நடந்த அந்த விஷயமாக அதை மாற்ற பார்த்தாங்க. உண்மையிலே அது மைத்தி குக்கிக்கு நடந்த விஷயம் அல்ல. குக்கிங்கிறது ரொம்ப சின்ன சமூகம், நிறைய பேர் சேர்ந்து நிறைய பேர் மதம் மாறி அதை வந்து ஒரு நாற்பத்தி ஒரு பர்சன்டா காட்டுவாங்க. மைத்திங்கிறது அங்கேயே இருக்கக்கூடிய பூர்வக்குடி, அவங்க கீழே இருந்தாங்க.
ம்
இதுதான் வித்தியாசம். போதைப் பொருளை தடுப்பதற்கான வேலையை பிஜேபி செய்ததுக்கு தான் அந்த தவறே நடந்தது. அந்த வீடியோ வந்ததும் அப்படித்தான் வந்தது. யூரோப்பியன் யூனியன் எங்க போராட்டம் நடத்தினாலும் மகளிர்களை முன்னாடி வைத்து பேடித்தனமாகத்தான் நடத்துவாங்க. அது அவங்களுடைய பேசிக் யூரோப்பியன் யூனியனை பொறுத்த வரைக்கும். போதைக்கும் யூரோப்பியன் யூனியனுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. இவ்வளவு பெரிய விஷயத்தை அப்படியே மறைச்சிட்டு ஏதோ பிஜேபியால தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியல, இந்தியாவை காப்பாற்ற முடியல, மணிப்பூரை காப்பாற்ற முடியல, பெண்களை காப்பாற்ற முடியலன்னு குஜிலிபாளையத்திலையும் கொண்டாலம்பட்டிலையும் நீங்க ஒரு போராட்டம் நடத்துனீங்களே, அதை எந்த வகையில நீங்க கொண்டு வந்து சேர்க்க முடியும்?
இப்போ வரைக்குமே அதை பத்தி பேசிட்டு தான் இருக்காங்க.
அப்ப இன்னைக்கு மணிப்பூர்ல வந்து கலவரங்கள் குறைந்திருக்கா இல்லையா?
ம்.
பிஜேபி ஆட்சி செய்த இந்த பத்து வருடங்களில் நடந்த கலவர இழப்புகளுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சி செய்து கொண்டிருந்த, இந்திய இந்தியாவில இருந்து வேற கட்சிகள் ஆட்சி செய்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்துல கலவரங்கள்னால இழப்பு எவ்வளவு இருந்தது? இது யாருமே கவனிக்காம தேர்தலுக்காக கேவலமான ஒரு வேலையை அவங்க பண்ணாங்க. ஆனால் இங்க நாம என்ன பண்றோம்னா, ராணுவத்துக்கான மரியாதையை அரசு ரீதியா நீங்க கொடுத்துட்டீங்க, பட் கட்சி ரீதியாக நம்ம செய்யணுங்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. அது விழிப்புணர்வு கொண்டு வந்தா செய்யணும். இல்லைன்னா இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு எதுவுமே தெரியாது.
நிச்சயமா.
அதை அதை பறைசாற்றுவதற்காக, அதை சொல்லுவதற்காக நம்ம இதை பண்றோம். இல்லைன்னா பாகிஸ்தானோட ஜெயிச்சதுக்காக நம்ம பெருமைப்படுறதுக்கு சத்தியமா ஒண்ணுமே இல்லை. கிரிக்கெட்ல எல்லா டீமும் நல்ல டீம் தான், இருந்தாலும் இந்தியா வந்து இந்தியா வாசஸ் பங்களா பங்களாதேஷ் மேட்ச் நடந்து அதுல கோலி வந்து முந்நூறு ரன் அடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, கோலி முந்நூறு ரன் அடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அவர் பெருமையா சொல்லுவாரா? முந்நூறுங்கிறது ரெக்கார்ட்ல வரும், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அவர் போய் நான் அடித்தேன் நான் அடித்தேன்னு வர பங்களாதேஷ் தாண்டா அடிச்சேன் அப்படின்றவாங்க இல்லையா? அந்த மாதிரியான ஒரு விஷயம். பட் அந்த இருபத்தி ஆறு பேருக்கு ஒரு இது கொடுக்கணும், அந்த அந்த இழப்புகளுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும்னு சொன்னா கண்டிப்பா எல்லா இடத்துலையும் கொண்டு போகணும்.
ம்.
எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. நீங்க முதல்ல இந்த பேட்டியை தொடங்கினதே என்னன்னா, மத்தியஸ்தத்துக்கு யார் வந்தாங்க அப்படிங்கிற அடிப்படையில் சொன்னீங்க.
ஆமா.
எனக்கு நாகரிகமா நான் சொல்றேன், இவன் இந்த நாடுகள் எல்லாம் போய் கேட்டு இந்த பாகிஸ்தான் வந்து ஐயா என்னை விட்டுருங்கன்னு கேட்கல, நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்.
ராகுல் காந்தி ஐயா சீனாவோட போன் பண்ணி, ஐயா தென்னகத்துக்குள்ள மோடி வந்துருவாரு போல் இருக்குது, மூணு மாநிலத்துல நாங்க தான் இருக்கோம், தமிழ்நாட்டுல வந்து திமுக இருக்குது, இந்த போர் இன்னும் ஒரு நாள் நடந்ததுன்னா கூட ஒரு நூறு தொகுதி போயிடும், ரெண்டு நாள் நடந்ததுன்னா மொத்த கூடாரமே காலி ஆயிடும், தயவு செய்து பாகிஸ்தான் சொல்லி இந்த பொம்மை அனுப்புறதெல்லாம் நிறுத்த சொல்லுங்கன்னு மன்றாடி கேட்டு அவர் சொன்னதற்காக சீனா பாகிஸ்தானோடு பேசி இந்த போர் நின்று அந்த இந்த என்ன சொல்லுவீங்க அதுக்கு இந்த ஊழல் நின்றுக்குங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன்.
ம்.
காரணம் என்னன்னா, இதுல உண்மையிலே இதுல அரசியல் தான் பார்த்தாங்க.
ம்.
அந்த இருபத்தாறு பேருக்கு நான் திரும்பி தூக்குறேங்கிறது செந்தூர்ல இருந்து வெளில வந்த ஒரு பேர் வச்சதுல இருந்து வந்த வெளில வந்த ஒரு விஷயம். அந்த பெண்களை முன்னிறுத்தி அந்த போர் நடத்தியதும் அவர்கள் மூலமாக சொல்லுவதும் அந்த இதுக்கு நாம கொடுத்த மரியாதை, இதை அரசியலாக பார்த்தாங்க.
நிச்சயமா. ம்.
அப்ப அரசியலா பாக்குறவங்களுக்கு நாம திருப்பி அரசியலா தான் செஞ்சாகணும், வேற எப்படி பண்றது?